உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த வீட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சேர்ந்து இப்போ கொடைக்கானலுக்கு போயிருக்காங்க. ஏன்னா வீட்டை விற்கிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் வந்துட்டு எல்லாருமே அது என்னோட வீடு அப்படிங்கிற மாதிரி எல்லா என்னோட மக மருமக எல்லாருமே வந்துட்டு அந்த வீட்டில் இருந்து சந்தோஷமாக கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் என் கையால் சமைச்சு போட்டு அங்கே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கணும். அவரும் எங்கேயாவது இருந்து பார்த்து சந்தோஷப்படுவார். அதனால எல்லாரும் ஒரு வாட்டி அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஸோ நிவின் என்ன சொல்கிறாரு, விஜய் பிரதர் நீங்கள் வாங்கல, எங்கள் ஊரில் எந்தெந்த இடத்த நான் சுற்றி காட்டணுமோ எல்லா இடத்துக்குமே நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், எல்லா இடத்துலையும் நம்ம ஜாலியாக வைப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசி சந்தோஷமாக அந்த இடத்துல ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா விஜய் காவேரி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டு தாத்தா கிட்ட ஃபஸ்ட்டு போய் சொல்கிறாங்க. தாத்தா வந்து கேட்குறாரு, என்னப்பா விஜய் வீட்டுக்கு போனீங்களே, என்ன ஆச்சு, என்ன சொன்னாங்க, பேசி முடிவு எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பேசியிருக்கோம் தாத்தா, பட் அத்தை என்ன சொல்கிறாங்கன்னா வீடு வந்து காவேரி பேர்றதுக்கு மா பேருக்கு மாறுறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு வாட்டி அந்த வீட்டில் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கணும், அவங்களோட மகன் மக மருமகன் எல்லாருக்குமே வந்துட்டு ஒன்றா வீட்டில் அந்த வச்சு வச்சு பார்க்கணுன்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்றாங்க தாத்தா, அதனால நாளைக்கே கிளம்பலான்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேப்பா விஜய் நீ போயிட்டு வா, ஆஃபீஸில் ஒன்றும் அந்தளவுக்கு இப்போ புதுசாக எதுவும் ப்ராஜெக்ட்லாம் போகலைல்ல, இருக்கிறது தானே போயிட்டுருக்கு, நான் வேணால் எப்பவும் பார்த்துக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன், ஐயப்பன் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடு, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிடுறாரு. ஸோ மறுநாள் காலையில் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு கீழே இறங்கி வராங்க. பாட்டி பார்த்துட்டு வாப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு பாட்டி நாங்கள் கொடைக்கானல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல வேகமாக அன்பரசு வராரு. எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வந்து இப்படி பார்க்குறாரு, என்ன மூட்டை முடிச்செல்லாம் திரும்ப ஆயிடுச்சு, திரும்ப வீட்டை விட்டு போக போகிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, என் பேரை எதுக்கு வீட்டை விட்டு போக போகிறான், அவங்க கொடைக்கானலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாசமாக இருக்கிற நேரத்தில் எதுக்கு கொடைக்கானலுக்கு அங்கே இங்கெல்லாம் அலைஞ்சிட்டு இருக்காங்களாம், எதுக்கு போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே விஜய் இருந்துட்டு, ஏன் என்ன சித்தப்பா நீங்களும் வரீங்களா அப்படிங்கிறாங்க. நான்லாம் எங்கேயும் வரல, எதுக்கு போகிறீங்கன்னு தான் நான் கேட்டேன் அப்படிங்கிறாரு. சும்மா காவேரி வீடு அங்கே இருக்குல்ல, அங்கே போயிட்டு வரலாம், அவங்க அம்மா எல்லாரும் அங்கே போகலான்னு சொல்லியிருக்காங்க, அதனால நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா விஜய் நாங்கள் உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தோம், ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு நீ இப்படியெல்லாம் ஃப்ராடு பண்ணுவோன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பாட்டி இருந்துட்டு, என்ன என்ன என் பேரன் இப்போ ஃப்ராடு பண்ணிட்டான், நீங்கள் என்னத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ம் கொடைக்கானலுக்கு மாமியார் வீட்டுக்கு போகிறேன்னு உங்கள் பேரை சொல்கிறாப்லையே, மாமியார் வீட்டுக்கு போகிறது எதுக்காகன்னு கேட்டிங்களா நீங்கள் அப்படிங்கிறாங்க. அதான் விஜய் சொன்னானே, இப்போ சாரதா வந்து எல்லாத்தையும் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கா, எல்லாரும் போயிட்டு அங்கே இருந்துட்டு வரணும்னு சொன்னான்னு சொன்னானே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு பேசிகிட்டு இருந்தாங்க வீடு விஷயமா, அவங்க ஏதோ வீட்டை வந்துட்டு காவேரியோட வீட்டை காவேரிக்கே வாங்க போகிறாங்களாம், அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்களாம், அதை பற்றி உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா விஜய் அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. பாட்டி அது வந்து பேசியிருக்கோம், ஆனால் இன்னும் எதுவும் முடிவெல்லாம் ஆகலை, சும்மா இப்போ அத்தை போயிட்டு வரலான்னு சொன்னாங்க, அதனால நாங்கள் கிளம்புறோம், அங்கே என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு தெரியல பாட்டி, பட் வீடு வந்துட்டு விற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அங்கே காவேரிக்கு நிறைய அந்த வீட்டில் சென்டிமெண்ட் இருக்குது, அவங்க அப்பாவோட வாழ்ந்த வீடு அப்படிங்கிறனால அவள் வந்துட்டு ரொம்ப சென்டிமெண்ட் வச்சுருக்காங்கிறனால அந்த வீட்டை வாங்கிடலான்னு சொல்லிட்டு இதோ தாத்தா தான் டிசைட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. உடனே தாத்தாவும் சொல்கிறாரு, ஆமாம் கல்யாணி, நான் தான் சொன்னேன், என் வீட்டில் ஒரே பிரச்சனையாக போயிட்டுருக்கு, காவேரிக்கு வந்து அந்த வீட்டை வந்து கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, அவங்களும் விற்கணும்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சிங்கெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க போல, அக்காவும் தங்கச்சியும். அதனால சரி இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னா நமக்கும் ஹில் ஸ்டேஷனில் ஒரு வீடு இருந்ததுன்னா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிடுறாரு. ம் சரி சரி அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு உடனே என்ன சொல்லிடுறாங்க, இங்கே பாரு காவேரி, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இருக்க, கொடைக்கானல் வரைக்கும் போயிட்டு நம்ம ஊருக்கு தான் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கே ஓடுறது, சறுக்கு மரம் ஏறுறது, அப்புறம் அங்கே மலை மேலெல்லாம் ஏறிட்டு குடுகுடுன்னு ஓடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அங்கே போய் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, நீ என் பேர குழந்தை ரொம்ப பத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, ஓ அப்போ எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, உங்கள் பேர குழந்தைய நான் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படி தானே பாட்டி, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏய் நான் அப்படி அடி சொன்னேன், பேர குழந்தை பத்திரமா இருக்கணும்னா நீயும் பத்திரமா இருக்கணும், அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. புரியுது பாட்டி, சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு சரி சரி டைம் அது கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ம் சரிப்பா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மலையிலலாம், ஓகேவா அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, ஏய் அங்கே ரொம்ப குளிராக இருக்கும், ஸ்வெட்டர்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, பாட்டி அதெல்லாம் எனக்கு இருந்து பழகுன இடம் தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. ஏய் உன்னை யாரடி கேட்டா, நீ தான் அங்கே இருந்து பழகுனவ தானே, அது எனக்கு தெரியாதா, வி நான் என் பேரனுக்கு கேட்டேன், அவனுக்கு வந்துட்டு திடீர்னு போயிட்டு அங்கே இருக்கான்ல, இங்கேயே இருந்துட்டு அங்கே போனால் திடீர்னு குளிரில் வந்து அவனுக்கு தாங்காமல் சளி பிடிச்சி காய்ச்சல் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, நான் அவனை தான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. பாட்டி ஏன் பாட்டி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. சும்மா சொன்னேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ ஆ அதெல்லாம் எல்லாமே உங்கள் பேரனுக்கு பத்திரமா எடுத்து வச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே சிரிச்சுட்டு சரிப்பா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இவங்க இங்கேருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா அன்பரசு என்ன பண்ணுறாரு, வேக வேகமாக வந்து ஏய் ராதா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாரு. ஏங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க போகிறாங்க. என்ன இந்த வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் என்னதான் ஆச்சு வர வர, நான் வந்துட்டு ஒரு சைடு கொளுத்தி போடலாம், வீட்டை வந்துட்டு அது மாதிரி காவேரிக்கு வாங்கி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் பா உங்கள் அம்மா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க என்னடானா குழந்தை பத்திரம் பார்த்து பத்திரமா போயிட்டு வான்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. என்னதான் நடக்குது இந்த வீட்டில், எல்லாரும் ஏன் இப்படி எல்லாம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி திரியுறீங்க அப்படிங்கிறாரு. இதில் என்னங்க இருக்குது, குழந்தை வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக தானேங்க இருக்கோம். இதோ அம்மாவே பாருங்க, இப்போதான் ரொம்பவுமே ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா பேசுகிறாங்க. அம்மா இருந்த நிலைமைக்கு ஐயோ என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, இப்போ இப்படி மாறி இருக்காங்க அப்படின்னா காவேரி வயிற்றுல இருக்க குழந்தை தானேங்க காரணம் அப்படிங்கிறாங்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் காவேரி காவேரின்ட்டே இருக்காதீங்க, மொத்தமாக இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு வாங்கி கொடுக்க போகிறோம், அப்படி மொத்தத்தையும் அவள் பேரில் எழுதி கொடுத்துட்டு உட்காந்துருக்க போகிறான், நீங்கள் எல்லாம் தலையில் கை வச்சுட்டு தான் உட்காந்துட்டு இருக்க போகிற, அஜய்க்கு என்ன தாண்டி பண்ணுவாங்க அவங்க, அதை பற்றி ஏதாவது நீ பேசுறியா அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் திரும்ப திரும்ப அதையே தாங்க பண்ணிட்டு இருக்கீங்க, விஜய்க்கு தெரியுங்க, ஏங்க நீங்கள் இப்படியே பேசிட்டு இருக்கீங்க, அது அவனோடதுங்க, அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை இதில் அஜய் ஏதாவது பண்ணானா விஜய் வந்து கேள்வி கேட்டால் நீங்கள் சும்மா விட்டுருவீங்களா? அவனோட தான் அவன் பண்ணுறான், நீ ஏன்டா வந்து கேட்குறேன்னு எகிரிட்டு வந்து நிற்க மாட்டீங்க. அவனுக்கு வந்துட்டு நம்ம அப்பா அம்மாவா நின்று பண்ணணுங்க. வளர்த்தோம் வளர்த்தோம்னா மட்டும் ப பத்தாது. நீங்கள் இப்போவுமே வந்துட்டு அஜயை ஒரு மாதிரி விஜய் ஒரு மாதிரி தாங்க நீங்கள் பார்க்குறீங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஆமாண்டி, நீ உன் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு யோசிக்க மாட்டேங்கிறிய, எல்லாமே விஜய் விஜய் நீ யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நானாவது என் பிள்ளைக்காக யோசிக்க வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கடுப்பாக பேசிட்டு அவர் பாட்டுக்கு போகிறாரு. இந்த மனுஷனை மாற்றவே முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புலம்பிக்கிட்டே கிச்சனுக்கு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் அவர் தாத்தா பார்த்துட்டே இருந்துட்டு கேட்குறாரு, என்ன ராதா உன் புருஷன் வழக்கம் போல் ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவருக்கு என்னப்பா வேலை, நல்ல வேலை இதெல்லாம் விஜய் முன்னாடி பேசல, விஜய் முன்னாடி பேசியிருந்தா அவன் என்ன பண்ணியிருப்பானோ எனக்கு பயமாக இருக்குது, நானே பயந்து பயந்து இருக்கேன்ப்பா அப்படிங்கிறாங்க. ஏமா அப்படிங்கிறாரு. ஆமாம் ஆமாப்பா, இந்த மாதிரி இவர் ஏதாவது தப்பு பண்ணுறாரு, இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாருன்னா நானே வீட்டை விட்டு அனுப்பிடுறேன் விஜய் அப்படின்னு நான் சொன்னதுனால தான் விஜய் பாவம் பார்த்து வீட்டில் வச்சுட்டு இருக்கான். இவர் இன்னும் மாறவே இல்லைப்பா, அப்படியே தான்ப்பா பேசிகிட்டு இருக்காரு. விஜய் எது சொன்னாலும் அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காருப்பா, விஜய் காதில் விழுந்தா என்னப்பா ஆகும் அப்படிங்கிறாரு. அப்படின்னு ராதாமா சொன்னோடனே, சரி விடுமா ராதா, என்ன பண்ணுறது, அவரை அவரோட குணமே அப்படி தான் இருக்குது, நம்ம என்ன பண்ண முடியும், விடு நீ ஃப்ரீயாக இரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் போயிடுறாரு. ஸோ வீட்டிலேருந்து கிளம்பி அங்கே வந்துட்டு சாரதாமா வீட்டுக்கு இவங்க போய் அங்கேருந்து தான் எல்லாரும் கிளம்புற மாதிரி பிளானில் போயிட்டுருக்காங்க. ஸோ போகும்போதே வந்துட்டு காவேரிக்கு அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல, அப்படியே சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன மேடம் ரொம்ப குஷியாக இருக்கீங்க போல அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இருக்காதாங்க பின்ன, என் சொந்த ஊருக்கு நான் எங்கள் அப்பா இருந்த வீடு, எங்கள் அப்பா அங்கே எப்படி எப்படிலாம் எங்களை இரு வளர்த்தாரு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ வந்துட்டு நான் உங்கள் கூட சந்தோஷமாக ஃபஸ்ட் டைம் போகிறேங்க. முன்னாடியுமே நான் தனியாக தான் போனேன், நீங்கள் என்னை தேடிட்டு தான் வந்தீங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மா கூட போகும்போது எனக்கு அப்படியே நினைக்கும் போதே சந்தோஷமாக இருக்குங்க, எல்லாருமே சேர்ந்து போகிறோம்ல, அது அப்படியே ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இந்த சந்தோஷத்தை நான் எப்பயுமே உன் முகத்தில் பார்க்கணும் காவேரி அப்படிங்கிறாரு. ம் ம் நீங்கள் இருக்கும்போது எனக்கு சந்தோஷத்துக்கு என்னங்க குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்லிடுறாங்க. ஸோ விஜய் வந்து சிரிச்சுக்கிட்டே கார் டிரைவ் பண்ணிட்டு நேராக வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போனால் எல்லாருமே கிளம்பி உட்காந்துருக்காங்க. கங்கா மட்டும் உம்முன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நிவின் யமுனாவும் கரெக்டாக வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. ஸோ எல்லாருமே ஒன்றா போகும்போது வாங்க தம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. ஸோ உள்ளே போனோடனே என்னத்தா கிளம்பியாச்சா கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிளம்பலாம் தம்பி, இன்னும் இந்த கொஞ்ச நேரம் ஆகட்டும், நல்ல நேரம் பார்த்து கிளம்பிடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, அம்மா இதுக்கெல்லாமாம்மா நீ நல்ல நேரம் பார்த்துட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, ஆமாண்டி மொத மொத என் மக மருமகன் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு நான் அந்த வீட்டுக்கு போக போகிறேன், அப்போ நல்ல நேரம் பார்த்து தானடி கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் சாரதா சொல்கிறது தான் சரி, என் மொத மொத போகிறோம், எல்லாரையும் வந்துட்டு கூட்டிகிட்டு போகும்போது சாரதா மறந்துடாதடி, உன் ரெண்டு மருமகனுக்கும் வெளியிலே நிற்க வச்சு ஆரத்தி எடுத்து அப்புறம் தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே யமுனா இருந்துட்டு, ஆ ஆ பாட்டி அது என்ன மருமகனுக்கு மட்டும் எடுக்கிறது, எங்களெல்லாம் எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடியை தனியாக வச்சு எடுப்பாங்க, மொத மொத புருஷன் பொண்டாட்டியாக நம்ம வீட்டுக்கு போக போகிறோம், அப்போ ரெண்டு பேருக்கும் வச்சு தானடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கங்காக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஸோ அப்படியே ஓரமாக நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு இப்போ யமுனாவே போய் பேசுகிறாங்க. அக்கா உனக்கு தான் ஏற்கனவே எடுத்தாச்சுல, நீ ஏன் ஃபீல் பண்ணுற மாதிரி நிற்கிற, உன் கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு போனப்போ அம்மா ஆரத்தி எடுத்து தானே உன்னை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போச்சு அப்படிங்கிறாங்க. நீ வேற ஏண்டி கடுப்பை கிளப்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இப்படியே சொல்லிட்டு உம்முன்னு நிற்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி எல்லாருமே கொடைக்கானலுக்கு போகிற போகிறாங்க. ஸோ அதே மாதிரி வீட்டுக்கு போகும்போதுமே எல்லாருமே வந்துட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொன்னோடனே அவங்க வள்ளி அவங்களும் வந்துடுறாங்க. வந்துட்டு வா சாரதா இங்கே பாரு வீட்டை வந்து எப்படி போட்டு வச்சிருக்கானுங்கன்னு பாரு, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானுங்க, அதனால தான் நான் உனக்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நானும் நீ எப்போ வருவ எப்போ வருவேன்னு பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எல்லாருமே கார்லேருந்து இறங்குனதை பார்த்துட்டு ஓ எல்லாருமே வந்திருக்கீங்களா, உங்கள் மருமகனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆ ஆமாம் அப்படிங்கிறாங்க. எங்கே குமரன் தம்பியை காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி குமரன் தம்பி வேலை விஷயமா வெளிநாடு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போன உடனே வீட்டெல்லாம் சுற்றி பார்க்கும்போது ரொம்ப பயங்கர குப்பையாக பின்னாடி வந்து நிறைய பாட்டில்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போதுமே காவேரிக்கு பயங்கர கோவம் வருது. யார் இப்படிலாம் பண்ணது, முதல்ல முதல்ல சிசிடிவி கேமரா மாட்டணும், அப்போ தான் நமக்கு தெரியும் யார் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. என்னக்கா இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி அவங்க கிட்ட கத்துறாங்க. நானும் இதை தாம்மா காவேரி சொன்னேன், யாருமே கேட்குற மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமாக்கா நம்ம ஊருக்காரங்களானா அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு பார்த்தாவே எனக்கு பயமாக இருந்துச்சு காவேரி, எல்லாமே ரவுடி பசங்க மாதிரி இருந்தாங்க, எது பேசினாலும் எய்த்து எய்த்து பேசுகிறானுங்க, குடிச்சிட்டு இருக்கவனுங்கள்ட்ட போய் நாங்கள் என்ன பேச முடியும் நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே விஜயை பார்க்குறாங்க. விடு விடு காவேரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த சைடு இருந்து சமாதானப்படுத்துறாரு. ஸோ வீட்டுக்குள்ளே போனதுமே சந்தானம் அவங்களோட ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோ கிட்ட தான் முன்னாடி போயிட்டு அங்கே போய் சாரதாமா சந்தோஷமாக பேசுகிறாங்க. ஏங்க இங்கே பாருங்கள், நம்மளோட மக மருமகனுங்க எல்லாருமே வந்திருக்காங்கங்க வீட்டுக்குள்ளார அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேரில் இருக்கவங்க கிட்ட பேசுகிற மாதிரியே போய் ஃபோட்டோ கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜய்க்கு நிவின்க்கு ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி ஆகுது. ஸோ ரெண்டு பேருமே அப்படியே பார்த்துட்டு சைலண்ட்டாகவே நிற்கிறாங்க. அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சரி உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் எல்லாமே இன்றைக்கி சமைச்சு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சாரதாமா சொல்கிறாங்க. உடனே விஜய் என்ன சொல்லிடுறாரு, அத்தை இப்போ தானே வந்திருக்கோம், டயர்டாக இருக்கும் வந்ததே வந்துட்டு நீங்கள் இப்போவே சமைக்கணும்னு சொல்கிறீங்க, விடுங்க நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி நம்ம ஹோட்டலில் கூட ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கலாம், என்னென்ன வேணும் நீங்கள் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ அதெல்லாம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா நான் எங்கள் வீட்டில் இருந்து கூட ஏதாவது ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக வந்துட்டு எதுக்கு எல்லாம் ஹோட்டலில் வாங்க போகிறீங்க, நான் ஒருத்தி இருக்கிறதே எல்லாரும் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மா வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ பார்த்த உடனே அப்படிலாம் இல்லை மதனி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போ வந்தீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே உள்ளே வராங்க. ஸோ உள்ளே வந்துட்டு பார்த்த உடனே எல்லாருமே வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு நிவின் அப்புறம் விஜய்லாம் இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த இடத்துல அப்படியே ஒரு மாதிரி ஆகுது அவங்க முகம். உடனே காவேரி புரிஞ்சுக்கிறாங்க, குமரன் மாமாவை பற்றி தான் அவங்க யோசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு ஆ அத்தை என்னத்த ஒரு சுற்றி இழைச்ச மாதிரி ஆயிட்டியே அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன்லடி, அப்புறம் எப்படி நான் இது பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அத்தை என்னாச்சு, உனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சும்மா கடப்பை கிளப்பிட்டு இருக்காதடி நீ பாட்டுக்கு, என் பிள்ளையும் இங்கே இல்லை, என் கூட இருந்தவனையும் அங்கே போயிட்டானேன்னு சொல்லிட்டு சரி அங்கே தானே இருக்கானேன்னு நிம்மதியாக இருந்தால் இப்போ எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு போயிட்டு உட்காந்துட்டு இருக்கானேடி, அவன் சாப்பிட்டானா என்ன பண்ணுறான் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, அப்பப்போ ஃபோனில் மட்டும்தான் என்கிட்ட பேசுகிறான், அது இப்போ நினச்சா எனக்கு எப்படி என் வாயில் சோறு இறங்கும், அவனை நினச்சி நினச்சே எனக்கு கவலையாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல கங்கா உம்முன்னு நின்றுட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு இப்படி எட்டி பார்க்குறாங்க. கங்கா நின்றுட்டு இருக்காங்க. உனக்கு என்னடி வாந்தி மயக்கம்லாம் நின்றுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆ ஆ அதெல்லாம் நின்றுச்சு, இப்போ நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரி, நீ நல்லா தானே இருக்க, என் பிள்ளைய தான் இங்கே இருக்க விடாம அனுப்பி வச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக பேசுகிறாங்க. உடனே சாரதாம்மா டக்குன்னு போயிட்டு, ஏன் மதனி அப்படி பேசுகிறீங்க அவளை அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இரு மதனி, அவங்க பேசுகிறது வந்து கொஞ்சம் நஞ்சமாக பேசுனா என் பிள்ளைய அன்னைக்கு வேற யாராவது இருந்திருந்தா வேணா போடின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிருப்பாங்க. என் பிள்ளையா இருக்கு, நான் வளர்த்த வளர்ப்புடியது, அதனால தான் இவ்வளோ நாள் வந்துட்டு அவன் அனுசரிச்சுட்டு இருந்திருக்கான். எங்கள் முன்னாடியே அந்த பேச்சு பேசினாலே மித்த நாள்லாம் பெட்ரூம்குள்ளார வச்சுக்கிட்டு அவள் என்னென்ன தான் என் பிள்ளைய பேசினாலோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு இருந்து புலம்பிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி தான் போய் சமாதானப்படுத்துறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, குமரன் தான் பேசுனான்ல, அவன் வந்துடுவான், இன்னும் ரெண்டு மாசத்துல அவன் வந்துருவான்டி அப்படிங்கிறாங்க. என்னமோ அவன் நான் கும்பிட்ற சாமி தான் அவனை நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சேர்க்கணும், அவன் நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்பிட்டே இருக்காங்க. உடனே சாரதாம்மா போயிட்டு, விடுங்க மதனி, வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. அடுத்ததாக வீட்டு பிரச்சனையை பற்றி அவங்களே ஆரம்பிக்கிறாங்க. என்ன வீட்டை விற்க போகிறேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, என்னத்த உன் காதுக்கு வந்துருச்சா விஷயம் அப்படிங்கிறாங்க. ஆமாண்டி, யார் யாருக்கோ தெரிஞ்சிருக்கு, எனக்கே லேட்டாக தான் தெரிஞ்சிருக்கு இந்த விஷயம், நீங்களே சொல்லலையே, நானாக தானே எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லத்த, வீட்டை வந்துட்டு இவளுக்கு தான் வந்துட்டு பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்டுட்டு இருக்காளுங்க, இந்த பின்னாடியுமே இப்படி போட்டு வச்சிருக்கானுங்க, அதனால தான் சரி வீட்டை வித்தரலாம், இந்த ப இவங்க எல்லாமே ரெண்டு பேரும் பணம் வேணும்னு கேட்குதுங்களேன்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், இந்த இப்போ காவேரியே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டா அப்படின்னோடனே காவேரி வாங்கிக்க போறாளா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயை பார்க்குறாங்க. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, பாட் அத்தை அத்தை நான் தான் வாங்கிக்க போகிறேன், பேர் மட்டும்தான் என் பேரில் மாறப்போகுது, மற்றபடி அம்மா எப்பயுமே இங்கே வந்துட்டு போகும், எல்லாருமே நாங்கள் இங்கே வருவோம் போவோம், அக்காவுக்கு பண தேவை இருக்குல்ல அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு அவளுக்கு பண தேவை வந்துருச்சான், இப்போ என்ன பண்ண போறா, என் புள்ள அங்கே சம்பாதிக்க போயிருக்கிறது இவளுக்கு பத்தலையாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அப்படி இல்லை அத்தை, குமரன் மாமா அங்கே போனதை நினச்சா அவளுக்கும் கஷ்டமாக தானே இருக்கும், இங்கேயே ஒரு பெரிய கடை போட்டு மாமாவை இங்கேயே உட்கார வைக்கணும்னு சொல்லி தான் அவள் ஆசைப்படுறா, வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்னமோ புத்தி வந்து நல்லபடியாக என் மகன் கூட நல்லா வாழ்ந்தா சரி, புள்ள பிறந்ததுக்கு அப்புறமாவது அவன் நல்லபடியாக என் புள்ள கூட பேசுவாளா பழகுவாளாங்கிறத நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பாகவே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கொடைக்கானலுக்கு ஒரு வழியாக போயிட்டாங்க. ஸோ அங்கே போய் தான் காவேரி வீட்டை வாங்குறத பற்றி முடிவெடுக்க போகிறாங்களா, இல்லை இங்கேயே பேசி டிசைட் பண்ணிட்டு பேர் மாறுறதுக்கு முன்னாடி அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி போயிருக்காங்களா அப்படிங்கிறது இன்னும் எதுவும் சரியாக தெரியல. ஸோ நாளைக்கு ப்ரொமோ வரதை பொறுத்து தான் நமக்கு தெரியும். ஸோ எதுவாக இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு கொடைக்கானலில் பயங்கரமாக வைப் பண்ணிட்டு அங்கே வந்து அஞ்சு ஒரு அஞ்சு ஆறு நாள் ஷூட்டிங் போயிருக்கு. ஸோ எப்படிலாம் போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நல்ல ஒரு போட் ரைடிங்காக இருக்கட்டும், நிறைய ஷூட்ஸ் எடுத்திருக்காங்க. அதில் நமக்கு விக்காக்கும் நிறையா எடுத்திருப்பாங்க போல இருக்கு. ஸோ பார்க்குறதுக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டு தானே இருக்கும், பார்க்கலாம் பொறுத்திருந்து. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.